எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to Trinethra's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Homemade computer sambrani. நம்ம சாமிக்கெல்லாம் வச்சுட்டு எடுத்து போடக்கூடிய வேஸ்ட்டான காஞ்சு போன பூவில் வந்து எப்படி சாம்பிராணி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹோம்மேட் சாம்பிராணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ரோஸ் எடுத்திருக்கேன். ரோஸ் நான் கொஞ்ச நாள் பார்க்காம விட்டதுனால இந்த மாதிரி உதிர்ந்து போயிருச்சுங்க. அதனால் இதை வச்சு நான் இன்றைக்கி சாம்பிராணி ரெடி பண்ண போகிறேன். நம்ம இதே மாதிரி நம்ம எந்த பூ வேணாலும் வச்சு செஞ்சுக்கலாம். சாமிக்கு வச்ச பூ, காஞ்சு போன மல்லிகை பூ, செம்பருத்தி, செவ்வந்தி, அந்த மாதிரி என்ன பூ நமக்கு கிடைக்குதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூவில் வந்து ஏதாவது காம்பு, ஏதாவது டஸ்டெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு வெயிலில் காய வச்சிடலாங்க. நம்ம நார்மல் டேஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு டூ டேஸாவது காயறக்காகும். இப்போ சம்மர் நல்லா ஸ்டார்ட் ஆனதுனால பயங்கர வெயிலாக இருக்கனால ஒரு நாள் தான் காய வச்சோம். அதுவும் ஒரு மூணு நாலு மணி நேரத்துலேயே பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி பூவெல்லாம் நம்ம காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுக்க போகிறோங்க. சாம்பிராணி அப்படின்னாலே நல்ல தெய்வீகமாக நறுமணமாக இருக்கணும். அதனால் இது கூட நான் சில பொருட்கள் ஆட் பண்ண போகிறேன் வாசனைக்காக. நம்ம காய வச்சு எடுத்துருக்கிற பூ கூட நான் இந்த பொருட்களெல்லாம் ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வீட்டில் ரெகுலராக போடக்கூடிய பால் சாம்பிராணி எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா நம்ம நார்மல் கற்பூரம், இது ரெண்டும் எடுத்திருக்கேன். அடுத்தது இது கூடவே கொஞ்சமாக ஜவ்வாது, அடுத்தது நெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரோஸ் வாட்டர். இந்த மாதிரி நான் குட்டி பிவிசி பைப் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஷேப் பண்ணுறக்காக. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம காய வச்சு எடுத்துருக்கிற பூ ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாக பவுடர் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லைங்க, ஓரளவுக்கு ரஃப்பாகவே நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூ கூட நம்ம வாசனைக்காக எடுத்து வச்சுருக்கிற பொருட்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு தெய்வீகமான வாசனை கிடைக்குங்க. இது வந்து யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும். பச்சை கற்பூரம் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது கோயிலில் எப்படி ஒரு நல்ல ஸ்மெல் இருக்குமோ அதே மாதிரி ஸ்மெல் வந்து இந்த பொருட்களெல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல வாசனையாக இருக்கும் இந்த சாம்பிராணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். அரைக்க போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஜவ்வாது மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு வந்துச்சு. குட்டி பாப்பா ஜவ்வாது பாட்டில் எடுத்துகிட்டு போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கஷ்டப்பட்டு அவங்கக்கிட்ட வந்து கெஞ்சி வாங்கிட்டு வந்தேன். இப்போ ஜவ்வாதையும் ஆட் பண்ணி இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப ஃபைனாக பவுடர் பண்ணலைங்க, ஓரளவுக்கு ரஃப்பாக பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பொருளை வந்து இந்த மாதிரி வந்து நான் ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக பன்னீர் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஷேப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு பிடிக்க வரணும் அப்படிங்கிறக்காக பன்னீர் ஆட் பண்ணுறேன். பன்னீர், ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம ஷேப் பண்ணுறக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. அப்புறமா இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் வந்து நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஷேப் பண்ணும்போது வந்து அது உதிராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காகவும் நம்ம நெய் ஆட் பண்ணுறோம். நம்ம பன்னீர் ஆட் பண்ணும்போது வந்து நமக்கு ஷேப் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். ஆனால் காஞ்சதுக்கப்புறமேல் வந்து நம்ம மறுபடியும் அது பவுடராக உதிர ஆரம்பிச்சிரும். நெய் ஆட் பண்ணும்போது அந்த மாதிரி உதிராமல் நம்ம பண்ண ஷேப்லேயே டைட்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நெய் ஆட் பண்ணுறோம். பன்னீர், நெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்ததை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா உடையாமல் இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறமேல் வந்து நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சும்மா கையிலேயே பிடிச்சும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை பர்ஃபெக்டாக ஷேப் வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது சிரஞ்சோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிவிசி பைப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதில் நல்லா டைட்டாக நம்ம ஃபில் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஷேப் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்த சாம்பிராணி மிக்சரை நான் இந்த மாதிரி பைப்புக்குள்ளே ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு மெதுவாக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம தள்ளணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி சாம்பிராணி ஷேப் வந்து நமக்கு கிடச்சிரும். இதே மாதிரி நம்ம கோன் ஷேப்லேயே ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேப்பரை கட் பண்ணி நம்ம அதில் கோன் ஷேப் மாதிரி பண்ணி அதில் போட்டும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஜஸ்ட் கையில் பிடிச்சி வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. ஷேப் வந்து நம்மளோட கன்வீனியன்ட்டு தான். இப்போ பாருங்கள், எல்லா மிக்சருமே நான் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்மெல்லுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை ரெடி பண்ணுற ரெண்டு மூணு நாள் வரைக்குமே நல்லா வீடு ஃபுல்லாக ஒரே பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் இதை வெயிலில் வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காயிற அளவுக்கு வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஹோம்மேட் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்குமே காய வச்சு எடுத்துட்டேங்க. ஏன்னா உள்ளெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு மூணு நாள் வரைக்குமே நான் நல்லா காய வச்சு எடுத்தேன். இந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நிஜமாலுமே இது ரொம்பவே சூப்பராக வந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு யூஸ் பண்ணி பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம கற்பூரம்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நமக்கு வந்து நெருப்பு வந்து சீக்கிரமாகவே வந்து இதில் பற்றிடுது. இங்கே பாருங்கள், நம்மளோட சாம்பிராணி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற பூவில் இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ண தேவையில்லை. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி ஜஸ்ட் நம்ம பிடிச்சி மறுபடியும் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும் வீட்டிலையே.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்கள் வீட்லேயும் கேட்பாங்க, வீடெங்கும் ஒரு தெய்வீக நறுமணம் வருதுல்ல அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.